இந்த பொடியை கொஞ்சமாக உங்களோட பாத்ரூமில் தூவி பாருங்கள். இனி நீங்கள் கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களோட பாத்ரூம் 24 மணி நேரமும் நல்ல நறுமணத்தோடையும் நல்லா க்ளீனாகவும் வந்துருக்குங்க. என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ என்னோடய பாத்ரூமை வந்து பார்த்திங்கனாக்கா பயங்கர அழுக்காகவும் கரையாகவும் வந்து படிஞ்சு போயிருக்குது. எனது வந்து ஒயிட் கலர்னால உங்களுக்கு எந்த அளவுக்கு வீடியோவில் வந்து கிளியராக தெரியுது அப்படின்றது தெரியல. ஸோ இந்த இடம்லாம் பாருங்கள், பயங்கரமாக வந்து கரைகள் வந்து படிஞ்சு போயிருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இதை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி தாங்க ஒரு பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த பொடியை நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டாக வந்து ஒரு டப்பா வந்து இதுக்காகவே க்ளீன் பண்ணுறதுக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பீத்தாம்பரி பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ அதை சேர்த்துக்க போகிறேன். இது வந்து நம்ம பூஜை பாத்திரங்களை விளக்கிறதுக்கு, அலுமினிய பாத்திரம் இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம அதை பயன்படுத்துவோம். ஸோ இன்றைக்கி இதை பயன்படுத்தி தாங்க நான் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து நல்ல கரையாக இருக்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஃபைன் பவுடராக வந்து இது இருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்காக கோலமாவு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். என்னது வந்து நல்லாவே நைஸாக இருந்தது. உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசு பெருசாக கோலமாவு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டையுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்திங்கனாக்கா அந்த நுரை வரணும் அப்படின்றதுக்காக நம்ம துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா நான் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் எப்போல்லாம் வந்து பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த டைம்லலாம் நீங்கள் இதை தூவிட்டு நீங்கள் லைட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரப் கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும், இமீடியட்டாகவே நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நம்ம அதிகமாக லிக்விட்லாம் வாங்காமல் இந்த மாதிரி பொடியை பயன்படுத்தி நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணேன்னா அந்த பொடியை வந்து எல்லா பக்கமும் என்னோடய பாத்ரூமில் நான் வந்து எல்லா பக்கமும் தூவி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து என்னோடய பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஈரமே இல்லாமல் தான் இருக்குது. உங்களது ஈரமாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. ஸோ நெக்ஸ்ட்டு நான் இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னாக்கா லைட்டாக தண்ணியுமே நான் வந்து தெளிச்சுக்க போகிறேன். ஏன்னா நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுக்காக. உங்களது ஏற்கனவே பாத்ரூம் வந்து ஈரமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வந்து உங்களது ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இதையே நீங்கள் வந்து லிக்யூடாகவும் ரெடி பண்ணலாம். லிக்யூடுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இதே மாதிரி பொடியை ஆட் பண்ணிவிட்டு இது கூட சாதம் வடித்த கஞ்சி இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாக்கா சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. இல்லை நார்மல் தண்ணி வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம லிக்யூடாக ரெடி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நம்ம அதை ஸ்டோர் பண்ண முடியாது. இதுவே நம்ம வந்து பொடியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கனாக்கா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ என்னது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்ச நாள் கரை தான். உங்களுக்கு வந்து ரொம்ப பல வருஷ கரையாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இதை வந்து பார்த்திங்கனாக்கா ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது நல்ல ரிசல்ட் தெரியும், நல்ல சேஞ்சஸ் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம வந்து அதிகமாக லிக்விட் கொடுத்து நம்ம வாங்கும்போது அதுலேயுமே நிறைய வந்து பார்த்திங்கனாக்கா கெமிக்கல்ஸ்லாம் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளோட உடம்புக்குமே நமக்கு வந்து கெடுதல் தான். ஸோ அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம வந்து சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பீத்தாம்பரிலையுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் வந்து இருக்கும். ஸோ இதனால் உங்களோட பாத்ரூம்லையுமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு நறுமணம் வந்து இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷ்
பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருக்குன்னு பாருங்கள். நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிறதான அழுக்குகள் கரைகள் எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகியிருக்கிறது நல்லாவே தெரியுது.
புது டாய்லெட் மாதிரி மாறிடுச்சுன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து என்னோடய டாய்லெட்டையும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்னோடய டாய்லெட்டுமே ரொம்ப வந்து அழுக்காகவும் கரையாகவும் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஸோ இதுலேயுமே நான் என்ன பண்ணேன், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பொடியை தான் நான் வந்து எல்லா பக்கமும் தூவி விட போகிறேன். ஸோ இந்த பொடி வந்து பார்த்திங்கனாக்கா இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த கோல மாவு இருக்கு இல்லையா, அது நல்லா ஸ்க்ரப்பராக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பீத்தாம்பரி நல்ல ஒரு நறுமணம் கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களோடது நல்ல பளபளப்பாக அதில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பீத்தாம்பரி வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த டாய்லெட்டில் இருக்க பெரிய பிரச்சனையே என்னன்னு பார்த்திங்கன்னா அந்த அவுட்லெட்லேருந்து தண்ணி வரும் பார்த்திங்களா, அந்த இடத்துலையுமே ஒரு மாதிரி லைன் மாதிரி விட ஆரம்பிக்கும் நமக்கு நாள் போக போக. ஸோ அந்த லைன் வந்து என்ன தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணாலும் அது போகவே போகாது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப வந்து கரையாக இருக்குது அப்படின்னாக்க இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த கரைகளுமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு ப்ரெஷ்ஷை வச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டதுக்கப்புறமாவே உடனே தான் நான் இதையுமே உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேங்க. இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. யாராவது உங்களுக்கு கெஸ்ட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா கூட நீங்கள் டக்குன்னு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் சூப்பராக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். அதே மாதிரி நல்ல ஒரு நறுமணமாகவும் உங்களோட டாய்லெட் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எல்லா பக்கமும் நான் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய டாய்லெட் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போக்கி எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நல்லாவே பளபளன்னு நல்லா புதுசாக இப்போ வாங்கின டாய்லெட் மாதிரி மாறிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரெண்டுமே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க.